இந்த ஊர்ல இருக்க எல்லாருமே ஜாம்பியா மாறிட்டாங்க. அதுல இருந்து இந்த குடும்பம் எப்படி தப்பிக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான ஸ்டோரிஸை பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுந்தரும் ராமும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ரெண்டு பேருமே சயின்டிஸ்ட்ங்கிறதால சுந்தர் ராம் அவரோட ஊருக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாரு. இது விஷயமா ரெண்டு பேரும் ஃபோன்ல பேசிட்டு இருந்தாங்க. ராமோட ஊருக்கு போறத பத்தி சுந்தர் அவரோட ஒய்ஃப் உஷாவும் அப்புறம் அவரோட பொண்ணான ரியா கிட்டயும் சொல்லிட்டு இருந்தாரு. உஷாவுக்கு ராமோட ஊருக்கு போறதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. ரியாவுக்கு இது ஸ்கூல் ஹாலிடேஸ்னால ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம புது ஊருங்கிறதுனால ஒரு ஆர்வமும் இருந்தது. ஆனா அவங்களுக்கு அடுத்து வரப்போற ஆபத்து தெரியாம மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பிட்டு இருந்தாங்க. இவங்க மூணு பேரும் ராமோட ஊருக்கு வந்து சேர்றதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. அங்க ராம் இவங்களுக்காக காத்துட்டு இருந்தாரு.
ஹாய், இதை உங்க வீடா நினச்சிக்கோங்க, ஃப்ரீயா இருங்க.
மூணு பேரும் ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு சுந்தருக்கு தூக்கம் கலைஞ்சு பக்கத்துல இருந்த ரியாவை பார்த்தாரு. ஆனா அந்த இடத்துல ரியாவை காணோம். திடீர்னு அப்போ ஒரு ஃபோன் கால் வந்தது.
உன் பொண்ணை நாங்கள் கடத்தியிருக்கோம். நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வந்தா உன் பொண்ணு உயிரோட கிடைப்பா, புரியுதா?
உஷா ரொம்ப பதட்டமா இருந்தாங்க. கீழே இறங்கி வந்து பார்த்தாங்க. தேட ஆரம்பிக்கும் போது ரோட்ல ராம் செத்து கிடக்கிறத பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருந்தது. ரொம்ப பெரிய அதிர்ச்சியாவும் இருந்தது. அப்பதான் அவங்களுக்கு தூரத்துல ஏதோ நடந்து வர மாதிரி தெரிஞ்சது. அது ஒரு ஜாம்பின்னு புரிய வந்தது. சுந்தர் உடனே பக்கத்துல இருந்த கோடாலியை எடுத்து ஜாம்பிய ஒரே வெட்டா வெட்டிட்டாரு. ஆனா அந்த ஜாம்பி சாகல. கொஞ்சம் மயக்கம் அடைஞ்ச மாதிரி ஆகிட்டு திரும்ப எந்திரிச்சு உஷாவையும் சுந்தரையும் துரத்த ஆரம்பிச்சது. ஊர் முழுக்க ஜாம்பிகளா தெரிஞ்சதுங்க. என்ன பண்றதுனே புரியாம உஷாவும் சுந்தரும் அதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற வழிய பார்த்தாங்க. சிட்டி முழுவதும் ஜாம்பிங்களா ஆயிட்டதுனால அப்போ அவங்க ஒரு இடத்துல மறைஞ்சு நின்னுட்டு இருந்தாங்க. திடீர்னு சுந்தர் பின்னாடி ஒரு ஜாம்பி வந்துருச்சு. உஷா உடனே பக்கத்துல இருந்த துப்பாக்கியை எடுத்து அந்த ஜாம்பியை சுட்டாங்க. உஷா ரொம்ப தைரியமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே போலீஸா இருந்தவங்க. ஆனாலும் நிறைய ஜாம்பிங்க உஷாவையும் சுந்தரியும் தாக்கிட்டு இருந்ததுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால சமாளிக்க முடியல. அதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற வழிய பார்த்தாங்க. அது இவங்களை தாக்க வந்தது. உஷா கையில வச்சிட்டு இருந்த துப்பாக்கியில புல்லட் காலி ஆயிடுச்சு.
நம்ம பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க சுந்தர். உஷாவை 3 ஜாம்பிங்க சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சது. தன்னோட மனைவிய தன்னோட கண்ணு முன்னாடியே ஜாம்பிங்க கொன்னு சாப்பிடுறத சுந்தரால சுத்தமா ஏத்துக்க முடியல. அப்போ ஒரு பில்டிங்குள்ள போனாரு. அங்க சுத்தி ஜாம்பிங்களா இருந்தது. ஆனா அந்த பில்டிங் ஃபுல்லாவே ஜாம்பி. அவர் பின்னாடியும் ஜாம்பியா ஓடுது. அவரோட பொண்ணு ரியாவை ஒரு ரூம்ல கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அந்த இருட்டுலயும் அவருக்கு ஒரு முகம் தெரிஞ்சது. அப்ப இருட்டுல இருந்து யாரோ வர மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சது. பார்த்தா அது அவரோட ஃப்ரெண்டு ராமு. ராம் செத்து போயிட்டானே, இங்கே எப்படி வந்தான்ற குழப்பமும் அவருக்கு இருந்தது.
ராம், என்ன நான் செத்து போயிட்டேன்னு நினச்சியா? அது எல்லாம் என்னோட நாடகம்தான். உன் பொண்ணு ரியாவை கடத்தினதும் நான் தான். ராம், எதுக்காக இப்படி பண்ண? எதுக்கு என் பொண்ணை கடத்தின? உன்னை என்னோட உயிர் நண்பனா நினைச்சனே.
ஆனா அவரால் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாரு. ஏன்னா அவரோட பொண்ணை சுத்தி ஜாம்பிங்களா இருந்தது.
நான் பண்ண ஆராய்ச்சிலாம் தப்பாக போயிடுச்சு. அதனால தான் இந்த ஊரில் இருக்க எல்லாரும் ஜாம்பியாக மாறிட்டாங்க. இதுக்கு மாற்று மருந்து உன்னால தான் கண்டுபிடிக்க முடியும். நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா உன் பொண்ணை அந்த ஜாம்பிங்களுக்கு இரையா கொடுத்துருவேன்.
ராம் சொல்றத செஞ்சுதான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது அவரோட பொண்ணு ஆபத்துல இருக்கான்னு. ராம் சொன்ன மருந்தை ஒரு வழியா செஞ்சு முடிச்சாரு. ஆனா கூடவே அவர் பாமையும் ரெடி பண்ணாரு. தான் செஞ்சு வச்சிருந்த பாமை ராம் மேல தூக்கி போடுறாரு. அத ராம அந்த இடத்துலயே மயக்கமடைய செஞ்சது. உடனே சுந்தர் தான் கண்டுபிடிச்ச மருந்தை தன்னுடைய பொண்ணு ரியாவுக்கு போட்டு விடுறாரு. ரியா கண்ணு முழிச்சு பாக்குறா. அப்பா. சுந்தரும் ரியாவும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனா பின்னாடியே ஒரு பெரிய சத்தம் கேக்குது. ராம் அவங்கள துரத்திட்டு வர்றத பார்த்தாங்க. பின்னாடியே ஒரு பெரிய சத்தம் கேக்குது. உஷா ஜாம்பியா மாறி அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க சுந்தரையும் ரியாவையும் காப்பாத்துறதுக்காக ராம கடிச்சு கொலை பண்றாங்க. ரியா ரொம்ப மனவலியோட அவங்க அம்மாவை கடைசியா பார்த்து அழுவுறா. ஒரு வழியா சுந்தரும் ரியாவும் தப்பிச்சு மாடிக்கு வராங்க. அங்க அவங்கள காப்பாத்துறதுக்காக ஒரு மிலிட்ரி ஹெலிகாப்டர் வருது. அவங்க அதுல ஏறி அந்த ஊரை விட்டே போயிடுறாங்க.
ஆனா இது இன்னும் முடியல. ஏன்னா ராம் முழு ஜாம்பியா மாறிட்டாரு.